பின்னாடியே இவ்வளவு அழகா இருக்காளே, யாரது?
ఎవరు స్వామి?
நேத்து வரைக்கும் சுப்பையா சுப்பமா தானே வந்துகிட்டு இருந்தாங்க, நீ யாருமா?
వాళ్ళు మన మామగారు అత్తగారు, వాళ్ళు ఇంకా రారు, నేనే వచ్చాను. నాను నెల్లూరు ఎల్లమ్మ.
எல்லாம்மா உன் பேர் நல்லாவே இருக்குமா?
ఏమంటే మీరు ఈ థియేటర్ ఓనర్ గారా?
ஏறக்குறைய அப்படித்தான். நான் யார்த்தையும் வெளியே சொல்லிக்கிறது இல்ல.
అలాగా?
இங்கமா நீ சின்ன பொண்ணு, புதுசா வேலைக்கு வந்திருக்க, என்ன நம்புற மாதிரி யாரையும் நம்பிராத. எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க. அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டர், அவனை மட்டும் நம்பவே நம்பாத.
அட பாவி,
அவன் ஒரு தேஞ்ச கார்பன்னு.
நான் தேஞ்ச கார்பனா?
ఏమిటి అది? నాకు అర్థం కానే లేదు.
கார்பன்ல நம்ம கரண்டே உண்டாகுது. இப்ப இத பத்தியா, இதான் ரெண்டு கம்பி, இதான் ரெண்டு கார்பன். இது அப்படி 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 டச் ஆகி படம் பளிச்சுன்னு தெரியும்.
అది ఎలాగండి?
இப்ப இதுதான் கார்பன் வச்சுக்கய்ய. இப்ப நான் உன்னை தொடுவேன், எப்படி இருக்குன்னு பாரு. இப்படித்தான். நீ என்ன தொடு, அப்படித்தான். கார்பனும் கார்பனும் சேர்ந்தா படம் பளிச்சுன்னு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா
பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பன்னிக்குட்டி பிறக்கும்.
இனிமே தினசரி நீ தான் வேலைக்கு வரணும்.
டேய்,
ஏய் வேலைய பாரு. நான் சொல்ல ஆபரேட்டர் சாரு அது இவர்தான். கும்பிடுங்க.
నమస్కారం అంటే
அது என்ன மண்டு?
தெலுங்குண்ணே,
சரி மண்டு, என்ன பண்ற?
புதுசாச்சா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எத?
விநாயகர் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போடுறது.
ஆஹா, ஏண்டா அதே தொழில் செஞ்சிட்டு உங்களுக்கு தெரியாதா பினாயில் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போட்டு தேய்க்கிறதுன்னு? இந்த எச்சி துப்புனிய அதை இவன் மூஞ்சி கொஞ்சம் துப்பு, அப்போ சிகப்பா வரணும்னு பாப்பான். வா, ஒரே இடத்துல போட்டு தேய்ச்சிட்டு வா.
వస్తానండి.
ரெண்டு நீ இரண்டு. அது என்ன அந்த பொண்ணு கைய புடிச்சிட்டு பைப்ல தண்ணி அடிச்ச மாதிரி அடிச்சிட்டு இருந்த?
இல்லண்ணே, பவுடர் எந்த கையால போடணும்னு கேட்டுச்சு, அதுதான்.
ஒரு சிகப்பு தோலை பார்த்தா ஏன் இந்த அலைச்சல் அலையிற? உனக்கு பயந்துட்டே இந்த தியேட்டர்ல எல்லாம் கருப்பா வந்து உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா அந்த பொண்ணு கிட்ட நான் தான் தியேட்டர் ஓனருங்கிறது? நான் தேஞ்ச கார்பனா நானு?
சும்மா
இங்க பாரு, அந்த கும்பலை பத்தி உனக்கு தெரியாது. அவங்க எல்லாம் யூனியன் வச்சிருக்காங்க. அவங்க ஊர் நாராம பாத்துக்குவாங்க, ஆனா ஒன்ன நார் அடிச்சிருவாங்க.
என்ன என்ன அப்படி பேசுறீங்க? எனக்கு தராதரம் தெரியாது.
அதான் உன் தராதரம் தெரியுத, கூட தூக்குறதுல இருந்து ஒழுங்கா நடந்துக்க, உன் நன்மைக்கு தான் சொல்றேன். போ. டேய் இங்க வா.
என்னண்ணே என்ன அடிச்சு பிடிங்க?
தேஞ்ச கார்பன் என்ன உதாரணம் கொடுத்த பாரு, அதுக்கு தான் இந்த அடி. போ பாரதேசி நாய்.
இந்த போட்டோல இருக்காள இவ பெரிய கொள்ளக்காரி. தன்னை பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொல்லிக்குவா. சொந்த ஊரை கேட்டா டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு சொல்லுவா. இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழகிறது வழக்கம்.
டேய், கேட்டு திறந்து விடுங்கடா, ஜனங்க வர்றாங்கல்ல, சும்மா ஏன்டா?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க போன் இருக்கா?
ஒரே ஒரு மெக்க போன் இருக்குது, அது ஓட்டைங்க.
அது நீங்க டெலிபோன் கேட்டேன்.
ஐயோ, அது வில்லேஜுங்க, டெலிபோன்ல இருக்காது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. நீங்க தான் இங்க ஆபரேட்டரா?
ஆமாங்க.
பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஐயோ, இது பல ஊர்ல ஓடி தேஞ்ச பிரிண்டுங்க.
ஏங்க பிரிண்டா ரொம்ப பிரைட்டா இருக்குங்க.
எஸ், அதுங்க பாலு மகேந்திரா, அசோக் குமார், பாபு, நிவாஸ், சபாபதி, இப்படி பெரிய கேமராமேன்கள் எல்லாம் பிரைட்டா எடுத்து கொடுக்கறதுனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க.
ஹலோ,
என்னடா தூசுனா உள்ளே எடுக்கிறது, இங்க என்ன வந்து?
கண்ணு தூசி.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இதே படத்தை மெட்ராஸ்ல பாக்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு, இங்க பாக்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு. அதுக்கெல்லாம் உங்க திறமை தாங்க காரணம்.
ம், டேய் போடா உள்ள பாடுவா.
ம்
இது ஒரு சொறி நாய்ங்க. ஐயோ பாத்தீங்களா, நான் சொல்ல சொறி நாயின்னு அங்க நின்று புடவைய கடிச்சிருப்பானுங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
I am coming from Bombay.
Baby, பாம்பேல இருந்து இங்க எதுக்காக வந்தீங்க?
பாம்பேல இருந்து வந்திருக்கேன். எங்க அப்பா இங்க ஒரு மில் கட்டுறாரு, அதுக்கு லேண்ட்ஸ் பார்க்க வந்தோம்.
உங்க அப்பா இந்த ஊர்ல மில்லு கட்டுறாரா?
ஆமா ஆமா.
கட்டணும் கட்டணும்.
உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
சம்பளத்துக்கு நான் வேலை பார்ப்பனா? நான் என்ன சாதாரணமானவனா? எனக்கு இந்த ஊர்ல எக்கச்சக்கமான நிலவரம் எல்லாம் இருக்கு.
அப்படியே எவ்வளவு நல்லா இருக்கு?
ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் தேருங்க.
ஆ ம்
அது மட்டும் இல்லைங்க, ஒரு இருபத்தி ஒன்பது ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க. அப்புறம் எங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி இப்படி சித்தப்பா பெரியப்பா ஒரு அஞ்சாறு பேருங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு புள்ள குட்டி இல்லைங்க. அந்த சொத்து எனக்கு தாங்க. இவ்வளவு சொத்து எவ்வளவு கொடுத்து வச்சிருக்குதோ.
ஆமா, நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க?
நான் வீட்டுக்கு ஒரே புள்ளையாச்சுங்களா, வாத்தியார் அடிச்சு போடுவாருன்னு என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போலீங்க.
ஆஹா ஓ,
அண்ணன் மிஷின்ல என்ன வச்சாச்சு?
அப்ப சீக்காய் வச்சு தண்ணி ஊத்து.
சரி.
இந்த தியேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த தியேட்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு,
ஆமாங்க, அடிக்கடி வரேன்.
வாங்க.
பாய் பாய்.
பாய் பாய் ஹாய். ஐயோ, தண்ணி ஊத்துற சத்தம் கேக்குது. எனக்கு தெரியுமுடி,
யாரு சாமியா? என்ன சாமி மூக்க பிடிச்சிட்டு வருது?
வாசனை மூக்க தொலைக்குது. இந்தியாவுக்கே இந்த ஏரியாவில இருந்தா சென்ட் தயாராகி போகுது போல இருக்கு.
ரெண்டு சாமி, ரெண்டு
ரெண்டரை ரெண்டரை.
சாமி. இதான் என் வீடு.
ஓஹோ, இதுக்கு பேர் தான் வீடா?
ஆமா சாமி, வாங்க சாமி, உள்ள உட்கார்ந்தே பேசலாம்.
உட்கார்ந்து பேசுறதா?
ஆமா.
மொத்தமா ரெண்டு பேர் நின்னு பேசுறதுக்கே இடம் இல்ல. வேணா ஒண்ணு செய்வோம், ரெண்டு பேரும் படுத்துட்டு பேசுவோமா?
இல்ல சாமி, ரெண்டி சாமி, ரெண்டி.
அடிமை பெண் மாதிரி ஆகிட்டேன்.
குசுண்டி சாமி, குசுண்டி சாமி.
ஏற்கனவே மணக்குது, சுருட்டு தூக்கி போடியா.
சரி சாமி, என்ன சாமி விஷயம்?
எல்லாம் உன் பொண்ணு விஷயம் தான்.
என் பொண்ணு விஷயமா? வேலையெல்லாம் நல்லா செய்தா?
வேலை பெரிய வேலை பார்த்துட்டான்.
என்ன சாமி மறைச்சு மறைச்சு பேசுது?
அது ஒண்ணு இல்ல, நம்ம தியேட்டர்ல முழு டிக்கெட் குடுக்கறானே ஒரு அரை டிக்கெட், அவனுக்கும் உன் பொண்ணுக்கும் லைட்டா லவ்.
வாய மூடா. என்ன கத்துற?
என்ன சாமி அபாண்டமா பேசுது? சாமி, எங்க பொண்ணு எங்க ஜாதியில தான் வாக்கப்படணும். இது எங்க ஜாதி தரம்லாம் ஒத்துக்காதே சாமி.
அவனும் உங்க ஜாதி ஐயா. நீங்க இங்க இருக்கிறீங்க, அவன் தியேட்டர்ல இருக்கிறான். சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா? கவர்மெண்ட் ஜாப், கை நிறைய காசு, அப்புறம் போனஸ் புண்ணாக்குன்னு பின்னால எவ்வளவோ வரும். அது மட்டுமா, அவன் டிக்கெட் கொடுத்தா தான் ஜனங்களே உள்ள வருவாங்க. கலெக்டரா இருந்தாலும் அவன் கதவை திறந்து விட்டா தான் உள்ள வர முடியும். அட இவ்வளவு ஐயா, அவன் பெல் அடிச்சா தான் நான் படமே ஓட்ட முடியுங்கிற அவ்வளவு பெரிய உத்தியோகம்.
ஏன் சாமி அந்த டிக்கெட் கொடுக்குற சாமி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுமா சாமி?
அவன் ஒத்துக்க மாட்டான், அவனுக்கு நிறைய ஆஃபர் இருக்கு. அவனை நைஸா நம்ம தான் மடக்கணும். நீ என் கூட வா, நான் ஐடியா கொடுக்குறேன்.
சாமி சாமி தடுக்குது சாமி. சம்பந்தமே வந்துட்டு வெறும் வயித்தோட போக கூடாது, காசு சாப்பிட்டு போங்க.
நோ, உன் வீட்டுல காப்பியா வேணாம் ஐயா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, வெறும் வயித்தோட போக கூடாது. இறக்கமா இங்க காப்பி கொண்டுட்டு வா சாமிக்கு, நல்ல கிளாஸா பார்த்து ஊத்தி கொண்டுட்டு வா.
இதுதான் நல்ல கிளாஸா?
சாமி இதான் என் மூத்த பொண்ணு. சாமி கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
நாను உன்ன நினைச்சே, நீను என்ன நினைச்சే.
நான் கைய பிடிச்சேன்.
నాకు నిండా పని ఉంది.
இதை விட வேற வேலை என்ன இருக்கு?
వద్దు వద్దు.
ஐயோ,
సద్దవద్దయ్యా.
నిన్న ఏమి చెప్పినావు?
పెళ్లి
ఉన్నారు అమ్మాయి గారు అంతరు అట్లా పొండి పొండి.
అమ్మాయిలంతా ఆ పక్క వెళ్ళు.
అవును, అబ్బాయి గారు అతరు మన బేక రండి.
మన ఏర్పాటు ఎట్లా ఉంది?
మామరాజులు பாக்குறேன்.
పెళ్ళమ్మా బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి. ఆ పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా పేదారు కూర్చోండి.
రండి ఇక్కడ కూర్చో.
ஏய், என்னடா எதுக்கு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்திருக்கானுங்க?
அதான் தெரியல.
మాపల కొడుకు బాగున్నారు.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி.
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய், லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்திருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నా?
ఉంటా ఉంటా.
அடுத்து என்னையா உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో.
தாலியா? சரி குடுறா.
తీసుకోయ్యా.
கட்டி மேல கட்டி மேல.
ఏమిటి గట్టి
ஓ, உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி. ஏய் கத்தாதீங்க. ஏய் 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 அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார நக்க போற நாயாட்டா? ஏய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. கல்யாணத்துக்கு நேரடியா வர முடியல, இதை எங்க ரெண்டு பேரும் சார்பா வச்சுக்கோங்க.
என்னய்யா பணம் தான் வாங்கியாச்சே, இன்னும் தலையை சொரிஞ்சிட்டு நிக்கிற?
என்ன விஷயம் சொல்லு?
அதெல்லாம் முதலாளி, எங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க இவங்க சொந்தக்காரவங்க, ஆந்திரா சேர்ந்தவங்க.
ம் ம்
மாப்பிள்ளை தியேட்டர்ல டிக்கெட் கொடுக்கறவர் தானே, ஒரு ஷோ பாக்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம்
நம்ம தியேட்டரை பத்தி ஆந்திராவில ஓஹோன்னு பேசுறாங்களாம்.
అవును சாமி.
அப்படியா?
டேய் டேய், ரொம்ப ரீல் விடாதீங்கடா. நம்ம தியேட்டர் என்ன சாந்தியா இல்ல தேவி பாரடைஸா ஆந்திரா வரைக்கும் பேசுறதுக்கு?
சின்ன சிறுசுங்க ஆசைப்படுது, ஒரு ஷோ போட்டு விடு போ.
ஐயோ, நான் அதுக்கு சொல்ல முதலாளி, இப்ப கக்கூசுக்கு தான் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரும் போடுறோம். இவங்க சொந்தக்காரங்க ஒரு தடவை தியேட்டருக்கு வந்து போயிட்டாங்கன்னா தியேட்டர்ல இருந்து என் ரூம் வரைக்கும் போடணும்.
இங்க பாருங்க, முதலாளி சொல்லிட்டாருல, இதுல நீங்க என்ன தலையிடுறது? முதலாளி இருக்காருன்னு பாக்குறேன், இல்லாட்ட நாரி பேர் நாரி.
ஏற்கனவே நாருன்னு தான்டா இது. என்ன நீ ரொம்ப பேசுற?
டேய் டேய்
பெரிய மைசூர் மகாராஜா அகர்பத்தி குடும்பம் ஒரு தடவை தியேட்டருக்குள்ள வந்து போயிட்டாங்கன்னா ஜவ்வாது கமகமானு மணக்கும்.
டேய் டேய்,
ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பார்த்தா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவான்.
இந்த பாரு, ஏதோ சொந்தக்காரங்க வராங்கன்னு ஆசைப்பட்டு கேட்கறான், ஒரு ஷோ போட்டு விடு போ.
டேய், சொந்தக்காரங்க மட்டும் வர்றாங்களா இல்ல வேற எதுவும் ஓட்டிட்டு வர்றாங்களா?
இல்ல இல்ல, சொந்தக்காரங்க தான் வராங்க. அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியணும். மிஷினை தொடச்சு வைங்க.
முதல்ல உன் சொந்தக்காரங்களை தொடச்சு கொண்டு வா.
நாலு சோப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
போ போ போ, கூட்டிட்டு வா.
வர்றேன் முதலாளி.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை படம் இருக்குது, நான் போட்டு விடுறேன். தேட்டர் தீ பிடிச்சி எரியுதே, எல்லாம் ஓடாங்க ஓடாங்க ஓடாங்க.
டேய் வாங்க.
என்னண்ணே
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க, தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்ண்ணே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
ஐயோ, இப்ப எப்படி படுக்கலாம்? மாமியார் வீடு தானே?
அம்மா
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே படு, அதை நான் வேண்டான்னு சொல்ல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள்.
ஐயோ,
தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா. ஹே, ஏய் நம்மாளு, அடடே வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க. எங்க வந்தீங்க?
நான் டவுனுக்கு போயிருந்தேனா உங்க ஞாபகம் வந்தது, உங்களுக்காக கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, இது எதுக்குங்க?
நீங்க ஆபரேட் பண்ணும்போது கார்பனே பாக்குறீங்களா? உங்க ஐ டிஃபெக்ட் ஆயிடாது, ஐ மீன் கண்ணு கெட்டு போயிடாது. அதனால இனிமே நீங்க ஆபரேட் பண்ணும்போது இதை போட்டுட்டு தான் ஆபரேட் பண்ணணும்.
ஓ,
எங்க அப்பா மில்லு கட்டுறாருல, அதை பாத்துட்டு வரேன். வரட்டுமா?
உங்க அப்பா மில்லு கட்டுறாருங்களா?
Bye darling.
பாய்.
Bye bye.
ஓய் ஓய், பாத்தியாடா எங்க மாமனாரு மில்லு கட்டுறாரு.
ரைஸ் மில்லா இருக்கும்.
இருக்கட்டுமே, உன்னால பல்லே கட்ட முடியாது. டேய், இந்த கண்ணாடிக்கு பின்னால ஒரு காதல் காவியமே அடங்கி இருக்கு.
என்னண்ணா அது?
கணவனே கண் கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கியா? என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா. இதத்தான் கண்ணதாசன் எழுதியிருக்காரு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. எனக்கு அமைஞ்சது இப்படி, உனக்கு அமைஞ்சது பினாயிலும் பிளீச்சிங் பவுடர் தான். போ போடா. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா, நீ வாழ்க வாழ்க கவிஞர். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசா. என்ன நிலாவை பிடிக்கலாம்னா குரங்கு வந்து நிக்குது. டேய் படங்க. டேய் எங்கடா உன் கண்ணை காணோம்?
கண்ணாடிக்கு உள்ள இருக்கு.
கண்ணாடி போட்டிருக்கியா?
யா
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறா ஒண்ணு வெள்ளையில போடு, இல்ல மஞ்சள்ல போடு, அப்பதான் தனியா தெரியும்.
அண்ணே, இந்த கண்ணாடிக்கு பின்னாடி நோ காதல் காவியமே இருக்கு.
கண்ணு இருக்கும். என்னப்பா அது?
பல பேர் கண்ணு பட்டு என் கண்ணு போய் அப்புறம் அவ கண்ணு போய் பின்னாடி அவ வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அதனால என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன்.
ஓ
இது ஏன் நிம்மதிக்காக இல்ல, அவ நிம்மதிக்காக.
அப்படியாப்பா?
எஸ்.
சரி நீ போப்பா. ஏ தெலுங்கு பொம்பளை, டேய் அங்க துப்பு அங்க துப்பு.
ఏమి
இனிமே உன்னை வேலைக்கே வச்சுக்க மாட்டேன்.
உன் புருஷனுக்கு யாரு கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தது? அவன் கண்ணாடி போட்டுக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? யானைக்கு நல்லெண்ணெய் பூசுன மாதிரி மினுமினு இருக்கு. நான் கிட்ட போய் பேச முடியல, நாத்த அடிக்குது. அவன மாதிரி ஆளுகள் கண்ணாடி போட்டா என்ன மாதிரி டீசென்டான ஆளுகளை இந்த ஊர்ல எப்படி கண்ணாடி போடுறது? அப்புறம் எங்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கு? இல்ல இந்த கண்ணாடிக்கு தான் என்ன மரியாதை இருக்கு?
అయ్యా, నేను తీసుకురాను స్వామి, వాళ్ళే తీసుకుని వచ్చారు.
பின்ன யார் தீஞ்சது? அவனே தீஞ்சுக்கிட்டானா?
నేను వద్దని చెప్తాను, వాళ్ళు కేకనే లేదు.
அவன் கேட்கவே மாட்டான், கோக்கனா பையன்.
అందుకే నేను వాళ్ళ దగ్గర రెండు రోజులు మాట్లాడలే లేదు.
என்னது, ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சிட்டியா? அம்மா, உங்ககிட்ட பேசினா பல்லு படெல்லாம் வலிக்குது. నువ్వు పొండి, నేను చూస్తాము. ఆ పొండి.
వస్తానండి.
పో. ఒరే గుర్రవాడే, ఇప్పుడే వస్తాన్రా, నిన్ను చంపేస్తాన్రా. ఒరే ఇక్కడ
ஆ? ஏமி எஸ், தாராளம் போட்டு பாருங்களேன்.
இது என்ன ஃபாரின் கிளாஸா? நான் கொஞ்சம் போட்டு பார்க்கலாமா?
ஐயோ ஐயோ, என்ன உடைச்சு விட்டீங்க?
உன் கண்ணாடிக்கு பின்னால் இருந்த காதல் கதை எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பினாயிலுக்கும் பிளீச்சிங் பவுடருக்கும் கருப்பு கண்ணாடி ஒரு கேடா? என்ன சொல்லு? அறுபது ஏக்கர்ல மில்லு, நான் கண்ணாடியும் போடலாம், காரு வச்சுக்கலாம். என்ன எதுக்கு எடுத்தாலும் என் கூட போட்டி போடுற? நான் வேற, நீ வேற. இந்த லுக்கே ராயல் லுக்குடா. போடா, போய் டிக்கெட் கொடு. சில்லறையை கையாடல் பண்ணிடாத. பாடுவா. அடே வாங்க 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 வாங்க.
ஹாய்,
என்ன இவ்வளவு தூரம்?
எங்க டாடி கூட லான்ஸ் பார்க்க வந்தேன். அது என்னமோ தெரியலீங்க, இந்த சைடு போகும்போதெல்லாம் என் மனசு தியேட்டர் பக்கமே இழுக்குது. ஹாய் ஹாய், நைஸ். இந்த Dress உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
டேய்,
ஆமா, உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ கோல்டன் மேயர் தெரியுமா?
ஐயோ, பாம்பே மேயர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ, அது இல்லைங்க, தியேட்டர். நீங்க நினைச்சா பாம்பே தியேட்டர்ல ஒர்க் பண்ணலாம். மெட்ராஸ்ல தேவி பாரடைஸ், சாந்தி, எங்க வேணாலும் ஒர்க் பண்ணலாம். எடுத்த உடனே மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளங்க.
ஏய் பினாயிலு, நினைச்சாலே தலை சுத்துல. அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா, ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா?
உங்களுக்கு எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன்.
எப்படியா இந்தா, ஓடி போய் ஸ்டால்ல ஜில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் ரெண்டு வாங்கிட்டு வா. அப்புறம் உங்க அப்பா மில்லு இங்க. டேய், அட பாவி, அந்த மாதிரி பண்ணிடாதடா.
எந்த மாதிரி?
ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒன்ன வாங்கிட்டு வந்துட்டு எங்கடா இன்னொன்னு அதான் இன்னொன்னு சொன்னீங்க. ரெண்டு கலரையும் முழுசா வாங்கிட்டு வந்துடுறா.
அண்ணே, அப்ப நான் சின்ன பையன், எனக்கு விவரம் பத்தாது. இப்ப நான் மெச்சூர்ட் ஆயிட்டேன்ல.
மெச்சூர்ட் ஆயிட்டியா? எப்படா புட்டு சுத்துறது?
என்ன பெரிய ஆள் ஆயிட்டேன்.
ஓ, அதுக்கு மெச்சூர்னு அர்த்தமா? இதெல்லாம் எனக்கு தெரியல. அப்பா ரெண்டையும் முழுசா வாங்கிட்டு வந்துருப்பா. டேய் ராயல் லுக்குடா, என் லைஃப் பிரச்சனைடா, உன் லைஃப் இல்ல.
சரி.
போ. என்னங்க உங்க அப்பாவை லேண்ட எதிரில வாங்க சொல்லுங்க.
ஏன் கை கால்லாம் நடுங்குது?
இல்ல, இந்த மாதிரி சீன்லாம் நான் படத்துல தான் பாத்திருக்கேன், நேர்ல இப்பதான்.
அதான் தியேட்டர்ல யாருமே இல்லையே, இன்னும் ஏன் பயம்?
நீங்க ஒண்ணுங்க, அந்த கரும்பண்ணி எங்காவது ஓரமா கொண்டு இந்த பாத்திரம்.
ஆமா, நிலத்தை எல்லாம் வித்துட்டீங்களா?
இன்னும் ரெண்டு நாள்ல வித்துருவேன்.
வித்துட்டு அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யறதுங்க?
உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் எங்கிட்ட இருக்கிற பணத்தையும் ஒன்னா சேர்த்து மெட்ராஸ்ல பெரிய தியேட்டர் வாங்கி உங்களை ஓனர் ஆக்க போறேன்.
என்ன ஓனராக்க போறீங்களா?
ஆமா,
ஐயோ, குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு குடுக்கும்னு சொல்லுவாங்க. என்னமோங்க, உங்களை நம்பித்தாங்க இந்த காரியத்தில் நான் இறங்குறேன்.
நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ஆனா ஒண்ணு, நாம இந்த ஊரை விட்டு போகும்போது யாருக்கு தெரியாம போகணும்.
ஆ ம் ஏங்க?
ராமர் வனவாசம் போகும்போது ஊர் மக்கள் எல்லாம் குறுக்க விழுந்து போகாதீங்க போகாதீங்கன்னு அழுதாங்களாம்.
ஆ
அதே மாதிரி இந்த தியேட்டருக்கு வர்ற ரசிகர்கள் எல்லாம் நான் போகும்போது குறுக்க விழுந்து அழுவாங்க.
ஆ
அதை நான் மறுக்க முடியுங்களா? அதை விட முக்கியம், இந்த தியேட்டர் ஓனர் என் காலை புடிச்சிட்டு அழுவாரு. அவர் எட்டி உதச்சிட்டு நான் வர முடியுங்களா?
ஆக மொத்தம் யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆமாங்க,
ஓ, பயப்படாதீங்க, யாருக்குமே தெரியாது.
சொல்லாம கொள்ளாம போகணுங்க. இன்னொன்னுங்க, கடல்ல குதிச்சு ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சுட்டு போயிடலாங்களா?
ஆ ஓ
அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நனைஞ்சு ஈரம் பட்டு அப்படியே போய் என்னங்க.
சரிங்க.
நான்
என்ன சார் புது படத்துக்கு பாஸ் வாங்க இப்ப வந்துட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா, இறக்கே அந்த பொண்ண.
என்னது எங்க அண்ணன் கூட இருந்த அண்ணியை பிடிச்சிட்டு வரீங்க?
இந்த பொண்ணு பத்து பன்னெண்டு பேரை காதலிச்சு கல்யாணம் பண்ணி இவங்க சொத்தை எல்லாம் அபகரிச்சுட்டா. அந்த சொத்து எங்க வச்சிருக்கேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா. சமீப காலமா இந்த தியேட்டர் ஆபரேட்டர் கூட தொடர்பு வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம். இப்ப அவர் விசாரிச்சா எல்லாம் தெரியுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். எங்க அந்த ஆபரேட்டர்?
ஆ, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவர் சாதாரணமா கேட்ட சொல்ல மாட்டாரு. புடிச்சு சப்பு சப்புன்னு ரெண்டு அப்ப அப்புன்னா உள்ளதெல்லாம் கக்கிடுவாரு. இருங்க கூட்டிட்டு வரேன்.